இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்கிற ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் எட்ஜ்பாஸ்டன்ல நடக்க போகுது. ரெண்டு டீமும் களத்துல இறங்க ரெடியா இருக்காங்க. ஆனா பிட்ச் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் போல. ஏன்னா புல்லு நிறைய இருந்தாலும் ஸ்பின் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இந்த மேட்ச்ல மழை வில்லனா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். முதல் நாள்ல இருந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் மழை பெய்யறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. முதல்ல முதல் நாள், அதாவது ஜூலை மாசம் ரெண்டாம் தேதி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கிலாந்துல காலையில பதினொன்னு மணிக்கு, நம்ம ஊர்ல மூணு முப்பது மணி இருக்கும்போது மழை வரலாம்னு சொல்றாங்க. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. டாஸ் போடும்போது மழை பெஞ்சா டாஸ் கொஞ்சம் தள்ளி போகலாம். இந்திய நேரப்படி மூணரை நாலு மணிக்கு மழை நின்னா கொஞ்சம் லேட்டா மேட்ச் ஆரம்பிக்கும். ஆனா மேட்ச் நடக்காம போகாது. ஒரு சில செஷன்ஸ்ல மழை வரலாம். அடுத்ததா ஜூலை மாசம் மூணாம் தேதி, அதாவது ரெண்டாவது நாள் மழை பெய்ய வாய்ப்பே இல்ல. இது ரெண்டு டீமுக்கும் சந்தோஷமான விஷயம். நல்ல வெயிலும் காத்தும் இருக்கும். டெஸ்ட் மேட்ச் முழுசா நடக்கும். அப்போ டியூக் பால் காத்துல பறந்து சீமும் ஸ்விங்கும் ஆகி பேட்ஸ்மேன்களுக்கு கஷ்டம் கொடுக்கும். நாலாவது நாள், அதாவது ஜூலை மாசம் அஞ்சாம் தேதி ரொம்ப முக்கியமானது. ஆனா அன்னைக்கு மழை பெய்ய நிறைய வாய்ப்பு இருக்கு. நாள் முழுக்க ஆட்டம் நடக்காம போகலாம். ஒருவேளை அப்படி நடந்தா டெஸ்ட் மேட்ச் டிராவா முடியலாம். இது டீம் இந்தியாவுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடியது. கடைசி நாள் ஜூலை மாசம் ஆறாம் தேதி மழை காரணமா மேட்ச் நடக்காம போகலாம். நாள் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. மழைக்கு பிறகு காற்று வீசும். அப்பப்போ வெயில் வரும், சின்னதா மழை வரும். டாஸ் ஜெயிச்ச டீம் முதல்ல பேட்டிங் பண்ணா நல்லது. ஏன்னா இந்தியா தோக்க கூடாதுன்னு நினைக்கும். இந்த மேட்ச்ல தோத்துட்டா சீரீஸ்ல ரொம்ப பின்தங்கிடுவாங்க. இந்த வானிலை அறிக்கைப்படி பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்ச் ரெண்டு நாள், மூணு நாள் அல்லது அஞ்சு நாளும் நடக்கலாம். போன டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருக்குமான்னு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த டெஸ்ட் மேட்ச் எத்தனை நாள்ல முடியும்னு comment ல சொல்லுங்க.